Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட Review பார்க்க போறோம்னா, Droupathi part two. ரீசெண்டாக நம்ம நிறைய திரைப்படங்கள் பார்க்குறோம். ஒரு சில படங்களுக்கு நம்மளுடைய கண்ணோட்டம் அப்படின்றது வேறையா இருக்கு. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த படத்தை பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்றாங்க. அப்படி சாவா, துரந்தர் அப்படி இந்த மாதிரியான படங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு படத்தை எப்படி பார்ப்பேன்னா, இந்த அஜெண்டாவெல்லாம் தவிர்த்து வச்சிருங்க, அந்த படமா நம்மள எந்த அளவுக்கு என்டர்டெயின் பண்ணுது அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன். நம்ம அந்த வேலையை தான் பார்க்க வந்திருக்கோன்றதான் நம்ம நம்புறேன். அப்படி இருக்கும்போது சாவாவாக இருக்கட்டும், துரந்தராக இருக்கட்டும், சூப்பராக என்டர்டெயின் பண்ணுச்சு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அந்த ஸ்க்ரீனில் வர கேரக்டரும் நம்மளும் அப்படி ஒரு கனெக்ஷனுக்குள்ளே வந்தால் மட்டுமே அந்த படம் ஒர்க் அவுட் ஆகுதுன்றதை நான் நம்புகிறேன். அதோட ரிசல்ட்டாக தான் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய நம்பர்ஸ் இந்த ரெண்டு படங்களும் பண்ணுச்சுன்றதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம். இப்போ கட் பண்ணால் Droupathi டூக்கு வரும். இந்த படத்தோடைய கதையை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படம் ஃபர்ஸ்ட் பார்ட்டாக ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அதோடைய கண்டினியூட்டியாக தான் இந்த செகண்ட் பார்ட்டை ஆரம்பிக்கிறாங்க. ஓப்பனிங்லேயே வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இறந்து போன மனைவிக்கு வந்து விளக்கு வைக்கிற ஹீரோ அங்கேருந்து அவருடைய குழந்தை எப்படி பார்த்துக்கிறாரு, நைட்டில் ஒரு ட்ராமா ஒன்று போயிட்டுருக்கு. இந்த ஹீரோவை பார்க்கறதுக்காக ஒரு வயசான ஒரு வராரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, தம்பி உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு கேட்கும்போது அவரும் சரி ஓகே சொல்லுங்கள் சார் என்னன்றதை கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறார், இல்லை தம்பி என்னோட இடம் எந்தே கிடையாதுன்னு சொல்கிறாங்க, வக்கு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்றத சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது என்னென்ன சொல்கிறீங்கன்னு அவரும் ஷாக் ஆகுறாரு. சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பாய் இருக்கார், அவர்கிட்ட போய் பேசுவோம், அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவோம், அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ அந்த பாய் ரொம்ப கிளாரிட்டியாக சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்குங்க, ரொம்ப சுலபமா இந்த பிரச்சனையை வந்து முடிச்சிடலாம் அப்படின்றத சொல்றாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம இடத்துக்காக இன்னொருத்தங்கிட்ட இப்படி நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும், ஏன் வாங்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வருது. இந்த கேள்வி வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்றாங்க, அதே ஊர்ல பணம் படைச்சவரா இருக்காரு ஒருத்தர். அவரு வந்து கனடால இருக்காரு. அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்களும் இருக்காங்க. அவரு அவருடைய ஊருக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இஸ்லாமியர்கள்லாம் நம்மளுடைய இந்தியாவுக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்கன்னு பார்க்கும்பொழுது அதை விட பழமையான ஒரு கோயில் நம்ம ஊர்ல இருக்கு. கிட்டத்தட்ட எழுநூறு வருஷம் பழமையான ஒரு அம்மன் கோயில் இருக்கு, ஒரு சிவன் கோயில் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் தான் இதெல்லாம். இவங்க எப்படி நடுவுல வந்தது எங்களுக்கு சொந்தம் இந்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி கேள்வியை அங்க எழுப்புறாங்க. அப்ப அந்த பணம் படைச்சவர் என்ன பண்றாருன்னா, இந்த கோயிலை புனரமைக்கிறேன், அதாவது பார்த்தீங்கன்னா ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கும்பாபிஷேகம்லாம் பண்றாங்களா, அப்படி ஒரு செலவை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்காக அவங்க ரெண்டு மகளையும் வந்து இந்தியாவுக்கு அனுப்பி இந்த கோயில் உண்மையாவே இருக்கா, இந்த கோயிலுக்கு செலவு பண்ணலாமா அப்படின்ற மாதிரி பார்க்க அனுப்புறாரு. அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த கோயிலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல மூத்த மகளுக்கு வந்து திடுதிப்புன்னு பேய் பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க. தூய தமிழ்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. ஷாக் ஆகுறாங்க. ஹீரோவும் ஷாக் ஆகுறாரு, என்னடா இந்த பொண்ணு திடீர்னு இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னு. அப்ப அந்த பொண்ணு சொல்றாங்க, ஹீரோவும் அந்த பொண்ணும் இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல ஒரு கணவன் மனைவியாக இருந்திருக்காங்க, ஒரு ராஜா ராணியாக இருந்திருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சம்பவம் நடந்தது, அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் நடந்ததுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஃப்ளாஷ்பேக்காக ஆரம்பித்து மறுபடியும் இந்த கதை ப்ரெசென்ட்டில் எப்படி கனெக்ட் பண்ணுதுன்றதான் இந்த படத்தோட கதையாக இருக்குது. இந்த படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆர்ட் டிபார்ட்மெண்ட் லொக்கேஷனுங்க ரொம்ப சூப்பராக ரொம்ப அற்புதமாக ஒன்று பண்ணியிருந்தாங்க. அண்டு எந்த அளவுக்கு ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு ரியலிஸ்டிக்காக அதை மாற்ற முடியுமோ அதை நிறைய இடங்களில் ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஒரு பெரிய பெஸ்ட்டான ஒரு அவுட்புட்டை கொடுத்துருந்தாங்கன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். பட் கொடுக்கப்பட்ட பட்ஜெட் அவங்களுக்கு ஏதோ கம்மியாக இருக்குன்றது எனக்கு ஃபீல் ஆகுது. பட் கம்மியாக இருந்தாலும் கூட அது எந்த இடத்துலையும் தெரியாத அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு அவுட்புட்டை கொடுத்துருந்ததை தான் நான் பார்க்குறேன். அண்ட் இந்த படத்தோட சாங்கு எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இந்த படத்தோட டுவர்ட்ஸ் the எண்டில் ஒரு அம்மன் சிலையை தூக்குவாங்க. அந்த இடத்துல ஒரு சாங் வரும், ஒரு அம்மன் சாங் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. கேட்டவுடனே அந்த சாங் எல்லாருக்கும் பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல்குள்ளே இருந்தது. இதுக்கு முன்னாடி மோகன்ஜி வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அதுலேயும் ஒரு சில படங்களில் வந்து சாமி பாட்டு ஏதாவது ஒரு இடத்துல பிளேஸ் பண்ணியிருப்பார். அது ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகும். தொடர்ந்து அந்த பாட்டை வந்து நிறைய இடங்கள்ல நான் ரிப்பீட் மோட்ல கேட்டுலாம் பார்த்துருக்கேன். ஏதாவது ஒரு இடத்துல ரோட்ல போயிட்டு இருக்கும்போது சாமி பாட்டு ஓடும் போது அந்த படத்தோட பாட்டெல்லாம் நான் கவனிச்சிருக்கேன். அப்படி இந்த பாட்டும் அப்படி ஒரு இடத்துல வந்து பிளேஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எண்ணம் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த பாட்டு அந்த அளவுக்கு ரொம்ப அழகாகவே இருந்தது. அண்ட் இந்த படத்தோட ட்ராவலாக பார்க்கும்போது எனக்கு ரைட்டிங்காக ரொம்ப கரெக்டாக இருந்தது அப்படின்னு தோணுச்சு. இதுக்கு பின்னாடி இருக்க அரசியலெல்லாம் தவிர்த்துருங்க, யார் என்னன்றெல்லாம் பார்க்குறீங்க. ஒரு ஹீரோ ஒரு வில்லனா மட்டும் இந்த கதையை ட்ரீட் பண்ணாங்கன்னா ரொம்ப கரெக்டான இந்த கதைக்கு என்ன தேவையோ அப்படி ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்குள்ளே இருக்க ஒரு கதையாக இருந்தது. பட் அவங்க ஆரம்பத்துலேருந்தே அந்த வில்லன் கேரக்டரை எப்படி ட்ரீட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு முட்டாள் மாதிரியான ஒரு கேரக்டரை தான் ட்ரீட் பண்ணியிருந்தாங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா அந்த ரைட்டிங் ரொம்ப நியாயமாக இருக்குன்றதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் இந்த படத்தோட ப்ளஸ். இந்த படத்தில் நடிச்சிருந்த ஆர்டிஸ்ட் அதை விட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக பார்க்குறேன். ஏன்னா ரிச்சர்ட் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஆக்டர் நட்டி அவர்கள் ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அவருடைய ஸ்பேஸை ரொம்ப கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருந்தாரோ அப்படின்றது தோணுச்சு. அண்ட் இந்த படத்தில் நடிச்சிருந்த நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்களுடைய அவுட்புட்டை ரொம்ப பெஸ்ட்டாகவே கொடுத்துருந்தாங்க, அதில் சந்தேகமே இல்லை. என்ன இதில் ஒரு சிக்கல் ஆயிடுச்சு, இந்த படத்தோட மைனஸாக என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு சீனை ஸ்டேஜ் பண்ணுற விதம் அப்படின்றது மிகப்பெரிய மைனஸாக இருந்தது. அதுக்கு காரணமாக நான் என்ன சொல்கிறேன்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் கார்த்தி அவர்களுக்கு ஒரு இடத்துல பேய் பிடிச்ச மாதிரி ஆவார். அவருக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும், அந்த இடமே ஒரு மாதிரி ஒரு எர்த் குவைக் வந்த மாதிரி ஒன்று ஆகும். அதுக்கப்புறமா தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாத ஒரு நிலைமைக்கு போவாங்க. அப்போ தான் ஒரு இன்டர்வல் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி அந்த படத்துக்கு வரும். இப்போ நம்மளை நம்ப வைக்கிறாங்களா, அந்த சீனை எப்படி ஸ்டேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது இந்த படத்தில் இல்லை. ஏன்னா இந்த படத்தோட ஹீரோயினுக்கு அந்த முன்ஜென்ம கேரக்டர் அவங்க உடம்புக்குள்ள வருது அப்படின்றத ஏதோ நார்மலாக வந்து நம்ம மேலே பல்லி விழுந்துருச்சுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சீன் மாதிரி ஒன்று காட்டுறாங்க. அது ஒர்க் அவுட்டே ஆகலை. கதையாக அது யோசிக்கும் போது நல்லா இருக்கு, படத்தில் அது சீனாக பார்க்கும்போது ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த சீனை ஸ்டேஜ் பண்ண விதம் அப்படின்றது அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. அதுதான் அந்த படத்தோடைய மிக முக்கியமான மைனஸாக பார்க்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்துல ஒரு காட்சி வரும். இந்த படத்தை நீங்க ஓவராலா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தெரியும், அஹ் ஹிந்துக்களை சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு படமா இதை ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு. ஆனா ஹிந்துக்களை ஹர்ட் பண்ணியிருக்காங்களோன்ற எண்ணம் எனக்கு வந்துச்சு. அது காரணம் என்னன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஐட்டம் சாங் வருது, அதே டியூன்ல ராமரை வச்சு ஒரு சாங் வருது. எனக்கு உண்மையாவே கோவம் வந்தது. நீங்க யோசிச்சு பாருங்க, உண்மையாவே ஒருத்தர் வந்து ஹிந்து தெய்வங்களை வழிபடுறாரு, உண்மையா இருக்காரு அந்த ரிலிஜனுக்கு அப்படின்ற பட்சத்துல இப்படி ஒரு யோசனை வருமான்றது எனக்கு தெரியல. அது ரொம்ப தப்பா இருந்ததோ அப்படின்னு தோணுச்சு. கண்டிப்பா அடுத்தடுத்த படங்கள்ல அதை மாத்திக்கணுன்றதான் என்னோட ரெக்வஸ்டா இருக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு ரிலீஜனை ரொம்ப உண்மையா வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க இப்படி ஒரு சீனை பார்க்கும்போது பெரிய அளவில் டிஸ்டர்ப் ஆவாங்க. அதை அப்படி பண்ண வேணாமே அப்படின்றது தோணுச்சு, அதை தவிர்த்துருக்கலாமோ அப்படின்றது தோணுச்சு. அண்டு இந்த படத்தை ஓவராலாக பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல நமக்கு பல படங்களுடைய ஞாபகங்கள் வருது. அது பிரச்சனை கிடையாது. பட் அந்த படத்தோட நம்ம பெஸ்ட்டாக பண்ணிட்டோம்னா அது சூப்பரான ஒரு விஷயமா இருக்கும். அதை விட பெஸ்ட்டாக பண்ணலன்னா ஏதோ ஒரு இடத்துல ஏன் இப்படி பண்ணிட்டாங்க, இதை விட பெட்டர்லாம் இந்த கதையில கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் இது இவ்வளோ இவ்வளோ சில்லியாக இதை மிஸ் பண்ணிடுறாங்களே அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட் நமக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி சிம்பிளாக சொல்லணும்னா இந்த படத்தோட வில்லனா ஒரு ராஜா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ராஜா தனித்து நின்று வெளியில வந்து அங்க இருக்க மக்களை, அதாவது பார்த்தீங்கன்னா எதிரிகள்கிட்டயே வந்து பேசுவார். அந்த சீனை வந்து கண்டிப்பா ஜீரணிச்சிக்கவே முடியல. அது எப்படி ஸ்டேஜ் பண்ணாங்க அப்படின்றது எனக்கு சுத்தமா தெரியல. இப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் இவங்க தவிர்த்துட்டு படம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் ரொம்ப அழகான அற்புதமான ஒரு படமா வந்திருக்கும். அண்ட் சினிமாட்டோகிராஃபி வைஸாக நல்லா இருக்கு. இன்னும் பெட்டராக இருந்தாலும் இன்னும் இந்த படம் யூனிக்காகவும் வந்திருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த படத்தோடைய மைனஸாக இருக்கிறதுனால இந்த படம் எனக்கு பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகலை. அண்டு ஓவராலாக எனக்கு இந்த படமாகவே வந்து டியூரேஷனாக கொஞ்சம் பெரிய அளவில் இருந்த மாதிரி தோணுச்சு. கண்டிப்பாக இந்த படத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு சாங் குறைச்சிருந்தாங்கன்னா இன்னும் இந்த படம் கிறிஸ்பாக இருந்திருக்கும். அதையும் இந்த டீம் மிஸ் பண்ணிட்டாங்கன்றதான் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. இதை தாண்டி நீங்கள் Droupathi two படம் பார்த்துருந்தீங்களா பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேற ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.